கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனைப் போலான், எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாமா. பரந்து விரிந்த மனப்பான்மையோடு பவுலடியார் கர்த்தருடைய களங்கமில்லாத ஞானப்பால் ஆகிய வசனத்தை ஜனங்களுக்கு குடிக்க கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும், எல்லா ஜனங்களும் மகிழ்ச்சியோடு அவர்கள் வாழ வேண்டும், எல்லா ஜனங்களும் பரலோக பாக்கியத்தை கண்டுகொள்ள வேண்டும் என்ற ஒரு தியாக சிந்தையோடு தான் பெரியவன் என்பதை வெளிக்காட்டாமல், தான் எல்லாவற்றிலும் தேறினவன் என்பதை வெளிக்காட்டாமல், தன்னை ஒரு தாழ்மையின் ரூபமாக கிறிஸ்துவை போல சுபாவத்தோடு தன்னை ஜனங்களுக்கு முன்பதாய் வெளிப்படுத்த அநேகர் அவருடைய சாட்சியின் வாழ்க்கையை கண்டு மனம் திரும்பி கிறிஸ்துவின் பட்சமாய் இணைந்தார். இதுவல்லவா சுவிசேஷத்தின் தீவிர எழுப்புதல். கூறியவர்களே, நாம் எப்படி இருக்கிறோமோ அப்படித்தான் ஜனங்கள் நம்மை ஏற்றுக்கொள்ளுவார்கள். இந்த நாளிலே ஆண்டவரே, நாங்களும் உமக்காக எதையாகிலும் செய்யும்படி எல்லாருக்கும் இருக்கிற பாரங்களை நாங்கள் அறிந்து அதற்காய் உத்தரவாதம் பண்ணி ஜெபிக்கும் ஒரு தியாகமுள்ள பாரமுள்ள இருதயத்தை தாரும் என்று ஆண்டவரிடம் கேட்போமா? சுயநலவாதிகளாகவே வாழாமல் பிறர் நலம் நோக்கி வாழும் ஒரு எண்ணத்தை கேட்டு கிறிஸ்துவுக்காக எதையாகிலும் செய்யும்படி இன்றைய தினம் அர்ப்பணிப்போம். கிறிஸ்து நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார். அவருக்காக நாம் ஒன்றை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பல்வேறு போராட்டங்கள், துயரங்கள் சந்தோஷமாகவே மாறுக. சோர்ந்து போக வேண்டாம். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே பவுலடியார் தன்னை கிறிஸ்துவின் சுபாவத்துக்குரிய மனிதராக மாற்றிக்கொண்டு அநேகரை ரட்சிப்புக்குள்ளாய் நடத்தினது போல நாங்களும் நடத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.